Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? நான் வந்து டிஃபன் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். என் வீடியோவை பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நானும் வந்து ஒன்றரை வருஷமாக இந்த சேனலை வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட வரமாட்டேன்றீங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன பார்சல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இதை ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஆசை. சரி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி இப்போ ஆடி மாதம் வந்துருச்சு, நம்ம வந்து இந்த மாதம் வாங்கினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுனதுனால இந்த மாதம் நான் இதை வாங்கியிருக்கேன். நான் என்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் நிறைய பேர் வீட்டில் இதை வாங்கி வச்சுருக்கிறீங்க, நான் பார்த்துருக்கேன். சரி நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பேன். சரி இப்போ வேண்டாம் அப்படின்ட்டு பேசாமல் ஆகிடுவேன். ஆனால் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக வாங்கலாம். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு ஸ்பெஷல் இல்லையா, அதனால் இந்த மாதம் இதை வாங்கி நம்ம போடலாம் அப்படின்னு நினச்சேன். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. பாருங்கள், இந்த நெல்மணி தோரணம் தான் நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இது இப்படி தான் விழுமாமா இது. ஏன்னா இது ஒரிஜினலாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் உதிரும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இது புதுசில் பார்க்கும்போது வந்து ஏழ்நூறுபா ஆறுநூறுபா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு இதை நான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வாசலில் மாட்டலாமா? வாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த நெல்மணி தோரணம் வாங்கி மாட்டியிருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? வெளியே மாட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மாட்டிட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கி மாட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?